இன்னைக்கு என்ன நிலைமை உனக்கு? கேட்க நாதி கிடையாது. இத்தனை பேர் ஈகம், இவ்வளவு பெரிய தலைவன், என்ன அவன் அவன் சொ வீடு கட்ட போறான்னா இந்த நாடு அவனுக்கானதா? இன்னும் ஈழம் ஒரு தீவது, ஈழம் ஒரு பிரச்சனை, எங்கேயோ ஒரு நடந்ததுன்னு நினைச்சிருக்கான். உன் இனத்திற்கான தேச விடுதலை என்ற எண்ணம் உனக்கு இன்னும் வரல. இருந்திருந்தால் இந்த நிலத்திலே உன் தலைவன் பிறந்த நாளை ஒரே ஒரு இயக்கம் தாண்டா கொண்டாடி இருக்குது, நாம் தமிழர் இயக்கம் மட்டும்தான்டா கொண்டாடி இருக்கு. அது என்னடா இத்தனை ஆண்டுகள் இல்லாத சட்ட நாள் புடுங்கின நாள், அது என்னடா இத்தனை நாள் இல்லாத, இத்தனை ஆண்டுகள் இல்லாது சீமானும் அவன் தம்பி தங்கைகளும் எழுச்சியுற்று தமிழ் தேசிய அரசியல் தமிழர் நிலத்தில் தவிர்க்க முடியாத ஒரு பேராற்றலாக எழுச்சி வருவதை பார்த்து எங்கள் தலைவன் பிறந்த நாளை திசை திருப்ப சட்ட நாள் என்றால் எப்படி? இத்தனை நாள் என்ன நாள் அது? எத்தனை நாளைக்கு நீ திசை திருப்ப? ஒரு நாள் இவன் மகன் இந்த நிலத்திலிருந்து சுரண்டா, இந்த நிலத்தில் நான் பிறந்த மண்ணிலிருந்து சுரண்டா. நவம்பர் இருபத்தி ஆறும் இருபத்தி ஏழும் தமிழ் தேசிய அரசின் அரசு விழாவாக நடக்கும்டா, நடத்தி காட்டும்டா. அன்னைக்கு உங்க சட்ட நாள் உங்க பிறந்த நாளெல்லாம் எங்க போகுதுன்னு பாக்குறேன்டா, எங்க போகுதுன்னு பாக்குறேன். ஏன் இத்தனை ஆண்டுகள் அந்த நாள்ல பிறந்த நாள் வரல, சட்ட நாள் வரல, ஏன் வரல? எனக்கு தெரியும்டா. ஏன்? பிரபாகரன் மகன் வளர்றான்டா, நிமிர்றான்டா. ஓட்டுக்கு ஒத்த ரூபா கொடுக்காம முப்பத்தாறு லட்சத்தி ஐம்பதனாயிரம் வாக்க வாங்கி மூன்றாவது பெரிய அரசியல் கட்சியாக வந்திருக்கான்னா அவன் அல்ல, அவன் அல்லடா. இத்தனை மாவீரர்களின் ஆன்மாக்கள் உந்தி தள்ளுதுடா அவனை, தள்ளுது. சோர்ந்துருவானோ அண்ணன், தளன்றுவானோ, மன உளைச்சலுக்கு ஆளாயிருவானோன்னு நினைக்கிறாள்கடா என் தங்கச்சிகள். செத்த தங்கச்சி, செத்த தம்பி அண்ணங்க, இன்னும் மிச்ச பேர் இருக்கான்ல, அவன் அடிக்கிறான். ஒரு தங்கச்சி அடிக்கிறாளடா சுவிஸ்ல இருந்து. என்ன என்னப்பா அண்ணா, அண்ணா நீ சோர்ந்துராத அண்ணா, நீ கவலைப்பட்டுறாத, துவன்றாத, நீ பாட்டுக்கு போய்கிட்டே இரு, போயிட்டே இரு, நீ பாட்டுக்கு போ. அண்ணா நீ உன்னைய பார்க்காத செத்த மாவீரன் நிறைய இருக்கான், உன்னைய பார்த்து செத்தவன் இருக்கான்ல, அவன் ஆன்மா உன்னை கைவிடாதில்ல அண்ணா, உன் கூட வரும், நீ போ, நீ போ, நீ தைரியமா போ என்றார். நீ எழுதி வை, இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கு பிறகு நம்மை விட அதிகமாக பிரபாகரன் என்றும் தமிழீழம் என்றும் விடுதலை புலிகள் என்றும் இவர்கள் உச்சரிப்பார்கள். நான் உச்சரிக்க பார்ப்பேன்.
நாம் மரம் மாநாடு என்றால் சிரிப்பார்கள். அரங்கிற்குள்ளே அலையாத்தி காடுகள் மாநாடு என்பார்கள். நான் மேய்ச்சல் நிலம் மாடு ஆடு என்றால் சிரிப்பார்கள். மறுபடி அரங்குக்குள்ளே ஆடு மாடு வளர்த்தல் வருமானம், அது வந்து செல்வம், கால்நடைகள் பராமரிப்பு எல்லாம் நடத்துவார்கள். காலம் வரும் வரும் என்று காத்திருந்த தலைவனின் பிள்ளைகள் இல்லடா, எங்களுக்கான காலத்தை உருவாக்கிய தலைவனின் பிள்ளைகள் நாங்கள். இன்னைக்கு எங்க நிற்கிறோம்? நாம் எங்க நிற்கிறோம்? நாதியற்று நிற்கிறோம். மாட்டுக்கு நீதி சொன்னவன், மாண்பு கொண்டு வாழ்ந்த மக்கள், சோறு வடிச்ச தண்ணி ஆறா ஓடியது என்கிறான். முத்திலிருந்தான் சிப்பியிலிருந்தான் முத்தெடுத்தான், கரும்பின் கண்ணல் மொழிகளிலிருந்து க முத்தெடுத்தாங்கிறான். எப்படி கதிர்வேய்ந்த மங்களம்னால் கதிரை அறுத்துட்டு அந்த வைக்கோலை வச்சு கூரைகளை மேய்ந்த அப்படி ஒரு எண்ணற்ற பெருமைகளை கொண்ட ஒரு இனத்தின் பிள்ளைகள் நாதியற்று போனாமடா தம்பி தங்கைகளே, நாதியற்று போனோம். ஆந்திர காட்டுக்குள் செம்மரக்கட்டையை வெட்ட வந்தோம்ங்கிறது குற்றமடா, குற்றச்சாட்டு. என்னடா நீ புரிஞ்சுக்கிற? திருட்டு பயலுக திருட வந்திருக்காங்க தமிழன்றான். இங்கே உட்காந்துட்டு எம்பிட்டடா திருடிட்டு போறேன், எவ்வளவுடா இந்த குவாரியெல்லாம் யாரோடதுடா, எவ்வளவுடா? வெட்ட வந்தால் நீ கைது செய், சிறைப்படுத்து, அதானடா நீ செஞ்சிருக்கணும் அந்த நாட்டில். எப்படியா சுட்டு போட்டான செம்மர்கட்டை வெட்டும்போது காய்ச்சிருக்கடா, சான்று இருக்கா? இத்தனை கேள்வியில எவன் கேட்டான் இந்த நிலத்திலே? மரக்கட்டையும் மனித உடலையும் ஒன்றாக அடுக்கி இவன் கால்களிலே என் கட்டையிலே என் போட்டு போட்டானடா. எங்கடா போன நீ? எங்க போன? மரக்கட்டைக்கு இருக்கிற மதிப்பு மனித உயிருக்கு இல்லையா, மான தமிழனுக்கு இல்லையா என்ற கேள்வி இந்த நிலத்தில் ஏன் எழல? ஏன் நாதி இல்லை? நீ நாதியற்றவன். யாரு கேட்டார்? ஆட்சியில் இருந்தவன், எதிர்கட்சியா இருந்தவன், மேலே ஆண்டவன், எவன் வந்தான்? எவன் கேட்டான்? சோழன் லேக் என்று, சோழன் ஏரி என்று கப்பல் ஓட்டி விளையாண்ட அரசேந்திரனின் பேரனுக்கும் பேத்திக்கும் கடலுக்குள்ள கால் வைக்க எல்லை தாண்டி வந்தான், எல்லை தாண்டி வந்தான் என்று சுட்டுக் கொள்கிறானடா. எண்ணூத்தி நாற்பது பேருக்கு மேல சுட்டுக்கண்டா.
கேரள மீனவன் எல்லை தாண்டி வர்றானா இல்லையா? இந்த கேள்வி ஏன்டா யாரும் எழுப்பல? வர்றான். அவனை ஏன்டா சுடல? சுடல ஏன்? அவன் நல்ல ஆத்தாளுக்கும் அப்பனுக்கும் பிறந்த ஒருத்தங்க இருந்து ஆள்றான்டா, தொடா பாப்பம்ங்கிறான். பாரு, அவனை தொட முடியலையே. ஒரு தடவை கேரள மீனவன் கைது செய்யப்பட்டான், சுட்டுக் கொல்லப்பட்டான். ஏன் செய்தி வர்றதுல வராது? ஏன் அவனுக்கு நாதி இருக்கு. ஓ, நாதிட்டு போனேன், உனக்கு என்ன இருக்கு சொல்லு, உனக்கு என்ன இருக்கு? இல்ல. கள்ளச்சாராயம் குடிச்சு செத்தால் பத்து லட்சம்டா. கூத்தாடியை குடிச்சு செத்தால் பத்து, கூத்தாடியை பார்க்க போய் செத்தா பத்து, அரசு காசு. ஆனால் மீன் பிடிக்க போய் செத்தால் நெத்தி பொட்டுல வைக்க ஒத்த ரூபா கிடையாது. நாதியற்று போனாயடா, நாதியற்று போனாய். உலகத்திற்கு அறம்பாடி வீரம்பாடி மானம்பாடி தந்த நீ எந்த நிலையில் நிற்கிறாய்? எங்கே? உலக உயிர்களை நேசித்து நின்றவன்டா நீ. வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடினேன்கிறான்டா வள்ளலார் பெருந்தகை. உன் முன்னவன் தானடா. தாழ கிடப்பவரை தற்காத்து நிற்பதே தர்மம்ங்கிறானடா வைகுந்தர். உன் முன்னவன் தானடா. காக்கை குருவி எங்கள் சாதி, நீள் கடலும் மலையும் எங்கள் கூட்டம்ங்கிறானடா. அவனும் உன் உன் முன்னவன் தானடா. பிறப்பு ஒக்கும் எல்லா உயிருக்கும், பகுத்துண்டு பல் உயிர்கள் ஓம்பு. இந்த இனத்தில் பிறந்த மகன் நிற்க வழியில் நாதியற்று போய் நடிகனை பார்க்க போய் செத்ததற்கு இத்தனை பேர் போனான்லடா. கள்ளச்சாராயம் குடிச்சதுக்கு இத்தனை பேர் போனான்லடா. மக்கள் புரட்சிடா. ஸ்டெர்லைட்டால என் வாழ்விடம் பாதிக்கப்படுது, வாழ்வாதாரம் பாதிக்கப்படுது, குடிநீர் நஞ்சாகுது, காற்று மாசுபடுது, புற்றுநோய் வருது, தோல் தோல் தொற்று வருது, நுரையீரல் புற்று வருது. அதை மூடுங்கள் என்று போராடியது மக்களின் கிளர்ச்சி புரட்சி. மனு கொடுக்கத்தானே வந்தான். மனுவை வந்து நாலு பேர் கொடுத்துட்டு போவோன்னு சொல்றதுக்கு உனக்கு என்ன இடையூறு? ஏன் எவனும் கேட்கல? இவர்கள் கலவரம் செய்வார்கள் என்று எப்படி கணித்தீர்கள்? முன்கூட்டியே ஆயுதத்தோடு காவலர்கள் வந்து நின்றது எப்படி? அப்படியே கலவரம் என்றாலும் தண்ணீரைத்தானே பீச்சி அடித்து கலக்கணும், கண்ணீர் புகைக்குண்டுகளை தானே வீசியிருக்கணும். அப்படியே சுடுவதென்றால் காலுக்கு கீழே தானே சுட்டிருக்க வேண்டும். குறிவாத்து நெஞ்சிலையும் குரல் வளையும் சுட்டு கொன்றது ஏன்? ஏண்டா இந்த நிலத்துல ஒருத்தன் கூட எழுப்பல? ஏன்?
அங்கே இந்த ஆட்சியாளர்கள் ஒருவர் கூட செத்தம் வீட்டுக்கு போகல ஏண்டா? அந்த குடும்பத்துக்கு இதே மாதிரி பத்து லட்சம் பரிகார நிவாரணம் கொடுக்கல ஏண்டா? இந்த குடும்பங்களுக்கெல்லாம் தத்தெடுப்போம், வேலை பிள்ளைகளை படிக்க வைப்போம், வேலை கொடுப்போம் என்றெல்லாம் பேசிய இவர்கள் அந்த குடும்பத்துக்கு போகாத ஏண்டா? ஏன்? யார்கிட்ட பதில் இருக்கு? இதுக்கு அரசு பொறுப்பேற்க வேண்டும் என்று பேசியவர்கள் அதற்கு அரசு பொறுப்பேற்க வேண்டும் என்று ஏன் பேசல? சுட சொல்லி உத்தரவு எங்கிருந்து வந்தது? இந்த கேள்வி ஏன் எவரிடத்திலும் இருந்து எழல? ஏன் நாதியற்று போனாயடா, நாதியற்று போனாய். இங்க செத்தவனெல்லாம் நாம் தமிழர் கட்சிக்காக செத்தானாடா? இங்க நிக்கிறவன் இந்த கட்சிக்காக போராடினானாடா? இல்ல பெத்த பிள்ளைகளுக்கெல்லாம் பதவி கட்டு அலைந்தவனா? உலக அரசியல் வர உலக விடுதலை போராட்ட வரலாற்றிலே பெற்ற பிள்ளைகளை எல்லாம் தாய் நிலத்தின் விடுதலைக்காக பலியிட்ட தலைவன் ஒரே தலைவன், என் உயிர் தலைவன், என் அண்ணன் மேதகவே பிரபாகரன் அவர்கள். மூன்று தலைமுறைடா களத்தில் மாண்டது. ஒன்னு அவனை பெற்றவர்கள் என் அப்பன் வேலு பிள்ளையும் பார்வதி, பிறகு அவன் பெற்ற பிள்ளைகள் மூவரும், பிறகு என் அண்ணனும் அண்ணியும். மூன்று தலைமுறை தன் தாய் நிலத்தின் விடுதலைக்கு மாண்டது என்றால் மானத்தமிழன் வரலாற்றில் என் தலைவனின் வரலாறு மட்டும்தான்டா. உலகத்தில் எவனுடைய வரலாறா? ஹோசிமின், பிடல் காஸ்ட்ரோ, சேகுவேரா, யார்? யாசர் அராபத் யாருடைய வரலாறு? என்னடா உனக்கு இருந்தது? என்ன இருந்தது? போரில் சரணடைந்தவர்களை கொல்லக்கூடாது, அதானடா உலக மரபு. அதானே சரணடைந்த என் தங்கை இசைப்பிரியாவை ஏண்டா கொன்று சிதைத்தாய் என்ற குரல் ஒருத்தங்கூட எழுப்பலையே, ஏண்டா? ஏன் ஏன்? உலகத்தில் எங்கு உடலில் எங்கு காயம்பட்டாலும் முதலில் கண் அழும். அதுபோல இந்த உலகத்தில் எங்கு அடிபட்டாலும் காயம்பட்டாலும் தமிழன் மண் அழும், அழுதிருக்கிறது. ஒரு நடன கலைஞன் மைக்கேல் ஜாக்சன் இறந்ததற்கு உலகம் முழுவதும் அழுதான்டா, உலகம் முழுவதும் அழுதான். நாங்க யாருக்கு அழல? பெனாசிர் பூட்டோவுக்கு, யாசர் அராபத்துக்கு, மம்மர் கடாபிக்கு, அதிபர் முபாரக்குக்கு, யாருக்கு அழல? யாருக்கு அழல? சதாம் ஹுசேனுக்கு. சதாம் ஹுசேன் தூக்குக்கு எதிராக கருப்பு சுவரொட்டி ஒட்டி போராடிய பிள்ளைகளடா நாங்க.
அயலான்கிற ஒரு பையன் சிரியா நாட்டில் கடற்கரையில் ஒதுங்கிய ஒரு சிறுவனுக்காக எல்லோரும் அழுதீர்களே, என் தம்பி பாலச்சந்திரன் மரணத்துக்கு ஏன்டா ஒருத்தங்கூட நீங்க அழல? ஏன் அழல? ஏன் ஏன் அழல? சரணடைந்த ஒரு பெண் மகளை எப்படி நீ சிதைத்து கொலை செய்வாய் என்று இசைப்பெரியார் ஏனடா கேட்கல? உலகம் கேட்கலடா, உலகம் கேட்கலடா, விடுறா. இந்த நிலத்தில் உனக்கென்று இருந்த அதிகாரம் அரசியல் ஏனடா கேட்கல? ஏன் கேட்கல? ஏ நீ நாதியற்றவன்டா, நாதியற்றவன். ஒரு பச்சிலம் பாலகன், பனிரெண்டு வயது சிறுவன், அவனை கைது செய்து இராணுவம் தன் கட்டுப்பாட்டுக்குள் வைத்திருந்தது. பிரபாகரன் மகன் எங்கள் கட்டுப்பாட்டில் இராணுவ கஸ்டடி என்று தகவல் இந்த ஆட்சியாளர்களுக்கு வந்திருக்குமா? வந்திருக்கா? யாராவது சொல்லு, தெரியுமா தெரியாதா? இந்த வெறுமேலோட இருக்கிற ஒரு பச்சை பிள்ளைய அஞ்சு குண்ட நெஞ்சில பாய்ச்சி கொல்ற மனநிலை அவனுக்கு வந்ததுன்னா எப்படா எப்படா எப்படி? அவனுக்கு பால் ஊட்டிய தாய் போலதான் எனக்கும் உனக்கும் நம் தாய் மாறில இருந்து பால் ஊட்டினால் என்றால் எப்படா மறப்ப நீ? எப்படா கொள்ளுவ? இந்த பிள்ளை செஞ்ச துரோகம் என்னடா, ஏன்டா அவனை கொன்னாய் என்று உலக நாடுகளில் ஒருவன் கூட குரல் எழுப்பலையடா. ஒருத்தன் இந்திய பெருநிலத்தில் வேறா திராவிடன் திராவிடன் எங்கடா, எந்த திராவிடன்டா? கர்நாடகால இருந்து ஒரு கண்டனம், ஆந்திராவில இருந்து அறிக்கை, கேரளாவில இருந்து ஒரு துளி ஒரு ஒரு செய்தி, ஒருத்தன் இல்ல. ஏன் நாதி இல்லடா உனக்கு, நாதி அல்ல, நீ நியாதியற்று போனாய். ஒரு பயம் கேட்க மாட்டான். வெள்ளை கொடியேந்தி வந்து சரணடையுங்கள் என்று சொன்னவன் யாரடா? கோத்தபாய ராஜபக்சே, அவன் கீழே இருந்த இராணுவ தளபதிகள். போய் சரணடையுங்கள் என்று சொன்னவர்கள் யாரடா? அன்றைக்கு ஆட்சியில் இருந்தவர்கள் இவர்கள். பேரை சொல்லணுமா என்ன? என் அண்ணன் நடேசன் பூலித்தேவன் இன்னும் மூன்று தளபதிகள் முன்னூறு பேரோடு போய் வெள்ளை கொடியோடு சரணடைந்தவர்களை கொலை செய்யக்கூடாது என்பது சர்வதேச போர் மரபு. எப்படா கொன்ன? ஏன் கேட்கல? கேட்கல. ஏன் நாதி கிடையாது. முள்ளிவாய்க்கால் இருந்து வெளியே வாருங்கள், எல்லோரும் வாருங்கள், வாருங்கள், நாங்கள் பாதுகாப்பு தரும் அழைத்தவன் அவன். சிங்கள ராணுவம், சிங்கள அதிகாரம். மக்கள் துயருற்று துன்பப்பட்டு இப்படி இருப்பதை பார்த்தால் பன்னாட்டு சமூகம் பரிந்து பேச வரும் என்று எதிர்பார்த்த தலைவன் ஏமாந்தார்.
இதை பார்த்து மானுடம் பேசுகிற மகத்தான பெருமக்கள் எவனாவது ஒருவன் மனச்சான்றோட பேச வருவான் என்று அவனுடைய நம்பிக்கையில் மண்ணள்ளி போட்டார்கள். வழியில்லை, மக்களை அனுப்புங்கள் என்றார். அனுப்பினார்கள். ஒருவர் இருவர் அல்ல, என் உடன் பிறந்தானே பத்தாயிரம் பேருக்கு மேலே, பச்சிலம் குழந்தைகள் ஐம்பதுக்கு மேலே, கர்ப்பிணி பெண்கள், வயது முதிர்ந்தவர்கள், எண்ணற்றவர் மக்கள் பத்தாயிரம் பேர் சரணடைந்தார். எங்கே அவர்கள்? எங்கே அவர்கள்? அடுத்து வந்த அதிபர் சிறிசேனா, அங்கே வந்த இராணுவ தளபதி, எங்கே அவர்கள் என்ற கேள்விக்கு சொன்ன பதில் எல்லோரும் செத்து போய்விட்டார். ஒருத்தன் கேட்கலையே, பத்தாயிரம் பேரும் எப்படிடா செத்தான்? பட்டினியாலா, இல்லை நோய்வாய்ப்பட்டா, இல்லை கொன்னு புதைச்சிட்டியா? ஒருத்தன் கூட கேட்கல. ஏன்? நாதி இல்லை, உனக்கு நாதி இல்லை. அதான்டா அந்த பகிரடா செம்மணி படுகொலை. தாயை கட்டி பிடிச்சபடியே பிள்ளை பள்ளிக்கூடத்துக்கு கொண்டு போன புத்தக பையோட செத்து புதைச்சதை பாருடா. ஏன்னா நாதி கிடையாதுடா உனக்கு. உனக்கு ஒரு இளவு மயிர்தாண்டா இருக்கு. சாதி மதம் கட்டிக்கிட்டு சாடா, வேற என்னடா வச்சிருக்க நீ? என்ன வச்சிருக்க? என்ன வச்சிருக்க? என்னடா வச்சிருக்க? உனக்கு மொழி பெருமை, இனப்பெருமை, வரலாற்று பெருமை, வாழ்ந்த பெருமை ஏதாவது உண்டா? இளவு சாதி மத பெருமை கட்டி மாண்டு போனாய், மாண்டு போனாய். பிரபாகரன் பெயரை உச்சரிக்கிற பிள்ளைகளாவது சாதி மதத்திலிருந்து எச்சரிக்கையாக இருங்கள். நான் ஏண்டா மாவீர தினத்துக்கும் தலைவர் பிறந்த நாளைக்கு இப்ப பல லட்சக்கணக்கான யூனிட் அலகுகள் ரத்தம் கொடுக்குறோம். ஏன் கொடுக்குறோம்? ஏன்? சாதிக்கு மதத்திற்கு ரத்த வரி உண்டு, எங்கள் ரத்தத்திற்கு சாதி மத வரி கிடையாது. அதனால்தான் என் பிள்ளைகள் கொடுக்கிற ரத்தம் தமிழன் நிலமெங்கும் எல்லா இடங்களும் பாயுது. இங்கே மட்டும் இல்ல, அரபு நாடுகளில், மலேசியாவில், சிங்கப்பூரில், பிரிட்டனில், சுவிஸிலே, பிரான்சிலே, ஜெர்மனியிலே, டென்மார்க்கிலே, எல்லா இடங்களிலும் பிரபாகரன் என்ற பெருந்தலைவனின் பிள்ளைகள் ரத்தம் கொடுக்க காரணம், இப்படி ரத்தம் சிந்தித்தான் எங்கள் தாயகத்தின் விடுதலைக்கு போராடினோம் என்பதை காட்ட. உடல் உறுப்புகளை ஏன் தானம் செய்கிறோம்? இந்த உறுப்புகளை சிதைந்து அழிய கொடுத்துத்தான் என் நில விடுதலைக்கு களத்திலே நின்றோம் என்பதை உணர்த்த.
மாறும். பறையன் ரத்தம், என் பிள்ளை பறையன் கொடுக்கிற ரத்தம் படையாச்சி உடம்பிலே ஓடும். படையாச்சி கொடுக்கிற ரத்தம் பறையன் உடம்பிலே ஓடும். இந்து கொடுக்கிற ரத்தம் இஸ்லாமியன் உடம்பிலே ஓடும். தேவர் பிள்ளை கொடுக்கிற ரத்தம் தேவேந்திரன் உடம்பிலே ஓடும். மாறும். ஏன்? அது தமிழ் தாயின் முளை மார்பில் குடித்த தூய தமிழன் ரத்தம் என்பதை காலம் உனக்கு உணர்த்தும். நாதியற்று போனாயடா, உனக்கு எவன்டா இருந்தான்? எவன் இருக்கான் உனக்காக பேச? எவன் இருக்கான்? எவன் இருக்கான்? வீடை இடிக்கிறானா சீமானை கூப்பிடு. சிப்காட் தொழிற்சாலை நிலத்தை எடுக்கிறானா சீமானை கூப்பிடு. நாம் தமிழர் கட்சி பிள்ளைகளை கூப்பிடு. வெள்ளத்தில் மிதக்கிறானா அவனை கூப்பிடு. எல்லா பிரச்சனைக்கும் அவனை கூப்பிடு, அவனை கூப்பிடு, அவனை கூப்பிடுங்கிற. ஏன்? இப்ப தாண்டா உனக்கு தெரியுது, பிரபாகரன் என்கிற ஒரு தலைவனின் பிள்ளைகள் தான் உங்களுக்கு நாதி. இதனாலதான் என் தலைவன் என்ன சொல்றான்? என்ன சொல்றான்? நமக்கென்று ஆதரவு குரல் கொடுக்கவோ, நமக்கென்று ஆதரவு கை நீட்டவோ உலகில் எவருமற்ற நிலையில் தனித்து விடப்பட்ட தேசியனத்தின் மக்கள். அதனால என்ன செய்யணும்? சிதைந்து அழிந்து கொண்டிருக்கிற தமிழ் தேசிய மக்கள் பாதுகாப்பாக வாழ்வதற்கு போராடித்தான் ஆக வேண்டும் என்கிற நிலைக்கு தள்ளப்பட்டு விட்டார்கள். இந்த வரலாற்றின் பேர் அழைப்பிலிருந்து, பெரும் பணியில் இருந்து தமிழ் இளம் தலைமுறையினர் விலகிச் செல்ல முடியாது என்கிற இந்த கோட்பாட்டை ஏற்று விலகி செல்லாமல் விதையாய் வீரச்சாவை தழுவி விழுந்தவன் தான் எங்கள் மாவீரர்கள் என்பதை என்னிலும் இளைய என்னுயிர் தம்பி தங்கைகள் நினைவில் ஏற்றிக் கொள்ள வேண்டும். இது ஒரு இறை வழிபாடு கிடையாது, இது குலதெய்வ வழிபாடு, இன தெய்வ வழிபாடு. இது நான் வழிபடுகிறேன் என்றால் என் குலதெய்வம் வீரமாகாளி, என் இன தெய்வம் முருகன். அப்படித்தான் பிரபாகரன் எங்கள் குலதெய்வம் கிடையாது, எங்கள் இன தெய்வம், எங்கள் இன இறைவன். என்னிடத்தில் கேட்டார்கள், பிரபாகரன் இருக்கிறாரா? இருந்தால் அவன் என் தலைவன், இறந்தால் அவன் எங்கள் இறைவன். இந்த உலகம் மகத்தானது, விசித்திரமானது.
எந்த மனிதனுக்கும் மரணத்தை தர மறுப்பதில்லை. ஆனால் பிறருக்காக வாழ்ந்து மறந்தவனை ஒருபோதும் இந்த உலகம் மறந்ததில்லை. அப்படிதான் எங்க மாவீரர்கள் தங்களுக்காக அல்லாமல் தாங்கள் பிறந்த இனத்திற்காக, வருங்கால தலைமுறை பிள்ளைகளின் எதிர்கால நல்வாழ்விற்காக இறந்தவர்கள். அவர்கள் அழுதவர்களுக்காக செத்தவர்கள் அல்ல என் தம்பி தங்கைகளே. செத்தவர்களுக்காக அழுதவர்கள் அல்ல, அழுதவர்களுக்காக செத்தவர்கள். எல்லோரையும் போல வாழ வேண்டும் என்கிற வேட்கை அவர்களுக்கு இருக்காதா? ஆசை இருந்திருக்காதா? ஆர்வம் இருந்திருக்காதா? அவர்களுக்கும் கேளிக்கை விடுதி, படம் பார்க்கிறது, நடிகர் நடிகருக்கு மன்றம் வைக்கிறது, இதெல்லாம் இருந்திருக்காதா? எல்லோரையும் போல வாழ வேண்டும் என்று அவர்களுக்கு ஆசை இருந்திருக்கும். ஆனால் அடிமை. நாம் என்ன நினைக்கிறோம்? எதுக்கு முச்சந்தில கத்துறோம்? எங்களுக்கு இருக்கிற நிலைமை, குடிக்க தண்ணி இல்லை, சுவாசிக்க காற்றில்லை, படிக்க கல்வி இல்லை, படித்தா வேலை இல்லை, உணவு நஞ்சில்லாத உணவில்லை. இப்படிப்பட்ட நிலையில் எங்கள் பிள்ளைகளை விட்டு விட்டு செல்லக்கூடாது என்கிற எண்ணத்தால் என்ன செய்யறோம் நம்ம? இந்த நிலை எங்கள் இன்னொரு தலைமுறைக்கு வரக்கூடாது என்று களத்திலே நிற்கிறோம். இது உணர்வை கொடுத்து நிற்கிற அரசியல் களம். அவன் நின்றது இதே நோக்கத்திற்காக உயிரை கொடுத்து நிற்கிற இராணுவ களம், போர்க்களம். அதில் நின்றான், உயிரை கொடுத்தான். வள்ளல்கள் உண்டு. ஊரை கொடுத்தவன், வீட்டை கொடுத்தவன், நாட்டை கொடுத்தவன், சொத்தெல்லாம் கொடுத்தவன், பொன்னை கொடுத்தவன், பொருளை கொடுத்தவன், மாடு கொடுத்தவன், ஆடு கொடுத்தவன், எல்லாம் கொடுத்தவன் வள்ளல். ஆனால் தன் இனம் வாழ உயிரையே கொடையாக கொடுத்தவன் எவ்வளவு பெரிய வள்ளல், எவ்வளவு போற்றத்தக்க தெய்வங்கள் என்பதை அறிவார்ந்த எனது தமிழ் சொந்தங்களே, நண்பி தம்பி தங்கைகள் புரிந்து கொள்ள வேண்டும். படிப்பட்ட இனத்தில் பிறந்து நீ வந்து என்ன எந்த நிலைமையில நின்றுட்டு இருக்க? என்ன நின்றுட்டு இருக்க? அம்மாவுக்கு ஆயிரம் ரூபா கொடுக்கறது, தங்கச்சிக்கு ஆயிரம் ரூபா கொடுக்கறது, இந்த நிலைமையில நிற்கிறேன். கொடை கொடுத்தவன், பரம்பரையில் வந்தவன், இந்த பொங்கலுக்கு நீ படுவா பாரு, நான் பார்க்க தானே போகிறேன். ஒரு கிலோ அரிசிக்கு, ஒரு கிலோ ச அரை கிலோ சர்க்கரைக்கு, அப்புறம் வேட்டி சேலை, இந்த மூவாயிரம் மூவாயிரம் சொல்லியிருக்காங்க. தேர்தல் நெருங்கினாலும் ஐயாயிரம் வரைக்கும் போகும். அது போகும். அடுத்த தேர்தல் இருக்க டாஸ்மாக்கு உடனே போகும். அது அப்புறம் நேர் எதிர் நேர் எதிர் அரசியல் களத்தில் நம்ம நின்று இருக்கோம். இங்கே நீ அவருக்கு போட்டியா இவருக்கு போட்டியா? எங்களுக்கு எந்த போட்டியும் கிடையாது. எங்களுக்கு பிடிச்ச ஒரே போட்டி ஆட்டுக்குடல் போட்டி தான். மற்ற ஒரு போட்டியில் எங்களுக்கு இவன் எவனும் கிடையாது. நாங்கள் நாங்கள் நிற்கிற களமும் நிலமும் வேறு. என்னை கூட்டணிக்கு கூப்பிட்டவங்ககிட்ட ஒன்று தான் சொன்னேன், உங்கள் தலைவர் பக்கத்தில் என் தலைவர் படத்தை வச்சா இருப்பீங்களா போயிருவீங்களான்னு. ஒருத்தனும் வரல. புரியுதா? அதான் நாம் நிற்கிற களமும் காலமும் வெவ்வேறு, நம் நோக்கம் ஒன்றுதான். நமக்கு இருக்கிற கடைசி வாய்ப்பு என்னதானே செய்யலாம், என்ன பண்ணலான்னா இதுக்கு அப்படின்னு ஒன்று இருக்கு. இப்போ நமக்கு இருக்கிற ஒரே இது வந்து அரசியல் விடுதலை தான். அதை என் அன்பு தம்பிதங்கள் புரிஞ்சுக்கணும். நம்முடைய தாத்தா கலியபெருமாள் அவர்கள் ஆயுதமேந்திய கிளர்ச்சியின் மூலம்தான் தேசிய இன விடுதலை வென்றெடுக்க முடியும் நம்புகிறாங்க. நம்ம அண்ணன் தமிழரசன் அதை நம்புகிறாங்க. ஆனால் தமிழரசன் அந்த மாதிரி செயலை முன்னெடுக்கும்போது தாத்தா தடுக்கலை. இதை செய்யாத தமிழரசா ஏன் செய்கிறாங்கன்னு சொல்லலை, அதை செய்யணும் ஊக்கப்படுத்தலை, அமைதியாயிட்டாங்க. ஆனால் ஒரு காலகட்டத்தில் இறுதியாக மரண தண்டனைலாம் மன்னிப்பு கடிதம் கொடுத்து மரண தண்டனையிலிருந்து வெளியே வரமாட்டேன்னு சொன்ன ஒரு மகத்தான மறவன் உண்டுன்றால் அது நம்ம தாத்தா கலியபெருமாள் அவர்கள் தான். பகத்சிங்குக்கு அப்புறம் அவன் தான். அதனால் மன்னிப்பு கேட்டெலாம் வெளியில் நான் செத்தே போகிறேன்ட்டாப்ல. கடைசியாக வெளியில் வந்திருந்தேன். வந்தபோது அப்போது நம்ம தாத்தா முத்துராமலிங்கத்தேவர் கல்யாண மண்டபம் இருக்குது, டி தியாகராயனர். அங்கே ஒரு கூட்டம், கூட்டத்தில் ஒரு சிவப்பு போர்வை போட்டு நாற்காலியில் உட்காந்துருந்தார். என்னை பார்த்துட்டார். குறுக்கு மருந்து இங்கே ஒரு பை வச்சுருந்தார், தோல்னா பை, இதில் ஒரு புத்தகம் வச்சுருந்தாப்புல. இந்த வாழ்வு மரணம் அந்த புத்தகத்தை எடுத்து இந்த இதை வச்சுக்க அப்படின்னாப்புல. அது பெரிய புத்தகம் ஒன்றும் இல்லை, சின்ன புத்தகம் தான். படித்தேன். படிச்சுட்டே போகும்போது கடைசி பக்கத்தில் முடிக்கிறாரு தன் வாழ்க்கை வரலாற்றை முடிக்கும்போது, மக்களை அணிதிரட்டி அரசியல் படுத்தாமல் புரட்சியை ஒருபோதும் முன்னெடுக்க முடியாது என்று முடிக்கிறார். ஆயுதத்தில் தொடங்கியவன் அறிவாயுதத்தில் முற்றுப்புள்ளி வச்சான். இப்ப என் தலைவன் ஆயுதம் ஏந்தி வச்ச மிச்சத்தை அவன் மகன் கலியபெருமாள் பேரன் தமிழரசன் உடன் பிறந்தவர்கள் நாங்கள் அறிவாயுதம் ஏந்தி வென்று முடிப்போம். இது மக்கள் ஜனநாயக புரட்சி இலக்கு, தமிழ் தேசிய இனத்தின் விடுதலை. அதுக்கு என்ன வழி இருக்குதே? சிங்களன் நம்மளை அடிமைப்படுத்தினான், விடுதலை அவன் கைக்கு போனது. போராடியது தமிழர்களும் சிங்களரும் தான். சொந்த சகோதரனிடத்தில் தானே இருக்கிறது என்று நம் முன்னவர்கள் செய்கிற வழக்கமானது பெருந்தன்மையும் பேரன்பிலும் பிழை செய்தார்கள். விடுதலை அவன்கிட்ட போனது. சிங்கள பௌத்தன் முழு அதிகாரத்தை கைப்பற்றினான். தமிழர்களை, பூர்வீக குடிகளை இரண்டாம் தர குடிமக்களாக தள்ளினான். நம் மொழியை புறந்தள்ளினான். எந்த இடத்திலே என் உடன் பிறந்தார்களே, எந்த இடத்திலே உன் தாய்மொழி நிராகரிக்கப்படுகிறதோ அங்கு உன் குரல் வளை நெரிக்கப்படுகிறது.
அங்கே நெரிக்கப்பட்டது, இங்கு அது நடந்து கொண்டிருக்கிறது. தூண்டில் தூண்டில் முள்ளிலே ஒரு புழுவை மாட்டி போடும்போது மீனுக்கு உணவளிக்கிறோம் என்றது நினைக்கும். அதை உண்ணும்போது தொண்டைக்குள்ள மாட்டி வெளியில வந்து இவனுக்கு உணவாகும். அப்படித்தான் இந்திய திராவிடர்களிடத்திலே என்னரும் தமிழ் மக்கள் உணவாகி கொண்டிருக்கிறார்கள். அவன் தமிழ்நாடு என்று பெயரமைத்து வைத்துவிட்டு தமிழுக்கும் தமிழனுக்கும் சுடுகாடாக மாற்றி விட்டான். உலகின் முதல் மொழி ஐம்பதனாயிரம் ஆண்டுகளுக்கு மூத்த மொழி தமிழ். உலகில் எந்த மொழியின் துணையுமின்றி தனித்து இயங்கக்கூடிய உயர் தனிச்செம்மொழி என் மொழி, உன்மொழி, நம் தாய்மொழி.